நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம் அப்படின்னு ஒரு தமிழ் சினிமா பாட்டு, புகழ்பெற்ற பாட்டு. நம்ம எல்லாருக்கும் அது பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டை கேட்டாலும் நினைச்சாலும் நமக்கு நினைவுக்கு வர வேண்டிய பூ எதுன்னு சொன்னால் வாழைப்பூ தான். வாழைப்பூவில் அவ்வளவு சத்துக்கள் கொட்டி கிடக்குதுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிள்ளைகளுக்கும் முதியவர்களுக்கும் அத்தனை வயதினருக்கும் அதில் உகந்த சத்து கொட்டி கிடக்குது. குறிப்பாக நாம் உப்பு சுவையை சாப்பிட்றோம், இனிப்பு சுவையை சாப்பிட்றோம், கார சுவையை சாப்பிட்றோம், புளிப்பு சுவையை சாப்பிட்றோம். உணவு தினசரி உணவில் இதெல்லாம் வந்துடுது. ஆனால் கசப்பு துவர்ப்பை மட்டும் நம்ம சாப்பிட்றதில்ல. இந்த கசப்பு துவர்ப்புக்கு உள்ள ஒரு சிறப்பு என்னன்னா, கசப்பு சுவையில் துவர்ப்பு இருக்கும், துவர்ப்பு சுவையும் இருக்கும். அதே போல் துவர்ப்பு சுவையில் சிறிது கசப்பு சுவையும் இருக்கும். அதனால் இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு சுவையை நாம் தினசரி எடுத்துக்கிட்டால் கூட அந்த ரெண்டு சுவையும் நமக்கு போதுமான அளவு கிடைச்சிடும். அதனால் இந்த சுவை பற்றாக்குறையினால் வரக்கூடிய அந்த நோய் நமக்கு வராதுங்கிறது ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பூக்குள்ள சிறப்பு என்னன்னா, இது கசப்பு கிடையாது, துவர்ப்பு சுவை உடையது தான். துவர்ப்பு எப்பவுமே உடம்புக்கு நல்லா நினைவு வச்சுங்க. துவர்ப்பு அல்லது கசப்பு நமக்கு நாக்குக்கு கொஞ்சம் சுவையாக இல்லாமல் இருக்கலாம், நம்மளால் சுவைச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் நாக்குக்கு சுவை சுவைக்க முடியாதது அல்லது சுவையாக இல்லாதது, இன்னும் சொல்லப்போனால் கசப்பாக இருப்பதெல்லாம் குடலுக்கு இனிப்பாக இருக்கும், உடலுக்கு இனிப்பாக இருக்கும்ன்றதை மறந்துடாதீங்க. அதனால் நாக்குக்கு சுவையாக இல்லைனாலும் கூட கசப்பு துவர்ப்பு சுவைகளை நாம் தினசரி உணவுகளில் ஏதாவது ஒரு வகையில் பாவக்காய் போன்ற உணவுகளை, சுண்டைக்காய், இந்த வாழைப்பூ போன்றவைகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது பெருமளவு நோய்கள் வராமலேயே தடுக்கப்பட்டு விடுங்கிறது வியப்பான செய்தி, உண்மையும் கூட அது. அதனால் இந்த இன்னைக்கு நம்ம வாழைப்பூவை பற்றி பார்ப்போம். வாழைப்பூவை நம்ம எப்படி சாப்பிட்ணும் சொன்னால், அதை கூட்டாக செய்து தான் சாப்பிட்ணும். சில பேர் பகோடா போடுறாங்க, வடை செய்கிறாங்க, பொரியலாக செய்கிறாங்க. இது மூணும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுவையாக இருக்கலாம். ஆனால் கடலப்பருப்பு கலக்காமல் பயத்தம்பருப்பு கலந்து கூட்டாக செய்து சாப்பிடுவது தான் மிக சிறந்த உன்னதமான அந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய முறை. இதை விட ஒரு உயர்ந்த முறை ஒன்று இருக்குதான்னு சொன்னால் அதுவும் நம்ம பார்ப்போம். அதுபோல் ஒரு எளிமையான முறையும் இருக்குது. பொதுவாக இந்த வாழைப்பூவை பெரும்பாலானவங்க பயன்படுத்த தயங்க காரணம் அதோட சுவை ஒன்று. ரெண்டாவது அதை சுத்தம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த மடல்கள்லாம் எடுத்து பூக்கள் எடுத்து அந்த பூக்களில் வந்து வத்திக்குச்சி போல் தீக்குச்சி போல் ஒரு நரம்பு இருக்கும். அதை நீக்கிட்டு அது மேலே சின்னதாக ஒரு ஒரு பிளாஸ்டிக் கவர் போல் இருக்கும் சின்னதாக, அதையும் நீக்கிட்டு இது மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு அதிக நேரம் கிடைக்கிறதுனால நிறைய பேர் அதை செய்யாமல் தவிர்த்துடுறாங்க. ஆனால் தவறுங்க. நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட நம்முடைய உடல் நலனை சிரமமில்லாமல் பாதுகாக்கக்கூடிய பூக்களில் முதன்மையானது எதுன்னு கேட்டால் அது வாழைப்பூ தான். அதனால் வாழைப்பூவை நாம் தினசரி முடியலனாலும் கூட வாரத்திற்கு ரெண்டு மூணு முறையாவது சாப்பிட்ணுங்க. இதை சாப்பிட்றதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா, இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் இல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வாழைப்பூக்கு உண்டு. அப்போ மலச்சிக்கல் போனாலே உடலின் பல சிக்கல் குணமாகும்னு சித்தர்கள்லாம் சொல்லிக்கிறாங்க சித்த மருத்துவத்தில். அப்போ மலச்சிக்கலுங்கிறது குணமாகுது, உடலை பலமாக வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் அதுக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு உரித்தான இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பெரும்பாலான சிறு சிறு சிக்கல்களை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. கர்ப்பப்பையை பலமாக்கக்கூடிய ஆற்றலும் அதுக்கு இருக்குது. குழந்தை பேரின்மைக்கு காரணியாக இருக்கக்கூடிய பல சிறு சிறு பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வாழைப்பூக்கு உண்டு. அதனால் பெண்கள் தினசரி எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கே உரித்தான இந்த மாதாந்திர மாதவிலக்கின் போது அதிக இரத்தப்போக்கு, அடி வயிறு அதிகமாக வலிக்கிறது, இழுத்து பிடிச்சிக்கிச்சின்னு கஷ்டப்படக்கூடியவங்க அவங்களுக்கு இது ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்புகள் இந்த பூக்கு இருக்குது. சிறு பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த வாழைப்பூ கூட்டை செய்து தரும்போது அவர்கள் வயிற்று பூச்சிகளை கொல்லக்கூடிய ஆற்றல் அந்த பூவுக்கு இருக்கும். அவர்கள் வயிறு தொந்தரவு இல்லாமல் இருப்பாங்க. சரி, ஆண்களுக்கு இதில் ஏதாவது பயன் இருக்கான்னு கேட்டால் அவங்களுக்கும் இருக்குது. அந்த ஆண் அந்த உயிர் அணுக்களை பலமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாழைப்பூக்கு உண்டு. ஆக ஆண், பெண், குழந்தைகள், முதியவர்கள் அத்தனை வயதினருக்கும் ஏற்ற உணவு. குறிப்பாக இளம் தம்பதியருக்கு, இளம் தம்பதியர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு குழந்தை பேர் இல்லைன்னு பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொள்கிறவங்க இந்த வாழைப்பூவை ஒரு நாள் டு ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கனால அவங்களுக்கு ஆரம்ப கட்ட பிரச்சனையாக இருந்ததுன்னா அதிலே கூட குணமாயிடும். நீங்கள் மருத்துவ சிகிச்சைக்கு போக வேண்டிய தேவையில்லாமல் கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த பூவை எப்படி எளிதாக சாப்பிட்றதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை இப்போ பார்ப்போம். இது வடையாக செய்து சாப்பிட்றது, பக்கோடா செய்து சாப்பிட்றது, பொரியல் செய்து சாப்பிட்றது முழுமையான பலன் தராது. பயத்தம்பருப்பு கூட்டு செய்து சாப்பிட்டாதான் பலன் சொல்லியிருந்தோம் இல்லையா? சரி, அந்த பயத்தம்பருப்பு கூட்டு செய்து செய்யறதுக்கு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் எளிதாக எப்படி சாப்பிட்லாம்னா, இது ஜூஸாக குடிக்கலாங்க. ஒரு நபர் எவ்வளோ அந்த பூ எடுத்துக்கலாம் சொன்னால் அவர் கையில் எவ்வளவு பிடிக்குதோ ஒரு கைப்பிடி எடுத்துக்குங்க பூவை. பூவை எடுத்துக்கிட்டு அந்த தீக்குச்சி மாதிரி இருக்கிற அந்த நரம்பையும் அது மேலே இருக்கிற சின்ன பிளாஸ்டிக் கவர் போல் இருக்கிறதையும் நீக்கிட்டு அதை ஒரு மிக்சியில் துணு துண்டாக நறுக்கி போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி, குறைந்த அளவு தண்ணி போட்டு அதில் அரைச்சி அதை எடுத்து பருத்தி துணியில் வடிகட்டி அந்த சாறு எடுத்துக்கங்க. அந்த மொத்த சாறுமே அரை டம்ளருக்கும் குறைவாக தான் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. இதை தினசரி நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தாலும் சரி, அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை அதுவும் எனக்கு சிரமமாக இருக்குது சொன்னால் வாரத்திற்கு மூன்று நாள், எப்படியோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்றது நல்ல பலனை தரும். இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மாதம் பயன்படுத்துங்க. உங்கள் நல்வாழ்வு எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்குதுன்னு உங்களால் எளிதாக உணர முடியும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ I Life சேனலை பயன் பயன்படுத்துங்கள், பரவச் செய்யுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.